எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி சூப்பரான முருங்கைக்கீரை போட்டு ஒரு வெள்ளை குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது முருங்கைக்கீரை குழம்புன்னு கூட சொல்லலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சி வச்சுக்க போகிறோங்க. இதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சில்லு, அதாவது ஒரு சில்லு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், காரத்துக்கு தகுந்த மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு வரமிளகா, நான் அஞ்சு வரமிளகா போட்டிருக்கிறேன். கொஞ்சமாக சீரகம் சேர்த்து இந்த மாதிரி மையாக பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில், குழம்பு வைக்கிற பாத்திரத்தில், நான் இன்னும் ஸ்டவ் ஆன் பண்ணல. ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சமாக புளி தண்ணி, அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி. குழம்பு வந்து நீங்கள் காய் எதுவும் போடுறீங்க அப்படின்னா கூட கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா காய் எதுவுமே நான் போட போகிறதில்ல, கீரை மட்டும்தான். ஸோ அதனால் கொஞ்சமாக தண்ணி, கொஞ்சம் புளி தண்ணியும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறமா தேவையான அளவு உப்பு, இதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த பேஸ்ட்டு, அந்த தேங்காய், சீரகம், வரமிளகா, அப்புறமா சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி வச்சுருக்கிற அந்த பேஸ்ட்டை வந்து இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து இந்த மசாலா மட்டும் நல்லாவே வந்து கொதிக்கட்டும். இது கொதிக்கிறப்போ வந்து இந்த தேங்காவோட பச்சை வாடையெல்லாம் கொஞ்சம் போகணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போ கடாயில், இன்னொரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து வெந்தயம், நம்ம வந்து தாளிப்பு சேர்க்கலைங்க, நம்ம வந்து வதக்கி விட போகிறோம் வெங்காயத்தை. அதனால் கொஞ்சமாக எண்ணெய், கொஞ்சம் வெந்தயம். வெந்தயம் நல்லா வெடித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் ஏற்கனவே நம்ம அதில் போட்டு அரைச்சிருக்கிறோம். ப்ளைனாக குழம்பு இருக்க வேண்டாம், கொஞ்சம் வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறவங்க நீங்கள் இந்த வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது வேண்டாம்னா வெறும் வெந்தயம் மட்டும் நீங்கள் வெடிக்க விட்டு கூட நீங்கள் குழம்புல தட்டிடலாம். நான் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை அப்படியே எடுத்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம் இல்லையா அந்த குழம்பு, அதுலேயே வந்து இதை வந்து தட்டிடுங்க. இதை தட்டிட்டு நல்லா இப்போ இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கொதித்து நல்லா இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த வெங்காயம்லாம் கொஞ்சம் நல்லா வெந்து வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கொதிக்க விட்டுருங்க. ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை, அந்த பச்சை வாடை போனால் போதும். நம்ம வேகிறதுக்கு வேறு எதுவுமே நம்ம போடல, காய் எதுவுமே. ஸோ அதனால் கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வந்து முருங்கைக்கீரையை வந்து இதில் வதக்கி போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை வந்து நான் வந்து குச்சி எதுவுமே இல்லாமல் வெறும் இலை மட்டும் நான் வந்து உருவி போட்டுக்கிறேன். முருங்கைக்கீரை நீங்கள் வாங்கி உடனே இந்த குழம்பு செய்யுங்க. ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் நீங்கள் வச்சு செஞ்சீங்க அப்படின்னா முருங்கைக்கீரை வந்து ஒரு மாதிரி ஒரு டேஸ்ட் மாறிடும். அது அந்த அளவுக்கு குழம்பும் நல்லா இருக்காது. நீங்கள் சமைச்சு சாப்பிட்டாலுமே அந்த கீரை வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ வாங்கின அன்னைக்கே நீங்கள் அந்த குழம்பு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ அது நல்லா கொதிச்சிட்ருக்கிற கேப்பில் வந்து நம்ம வந்து கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடிக்க விட்டுடலாம். கடுகு உளுந்து நல்லா வெடித்ததுக்கப்புறமா கொஞ்சம் வந்து சீரகமும் சேர்த்துட்டு நல்லா வெடிக்க விட்ருங்க. வெடிக்க விட்டுட்டு இந்த மாதிரி கழுவி வச்சுருக்கிற அந்த கீரையை நல்லா குச்சி எதுவுமே இல்லாமல் தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு அந்த கீரையை வந்து இந்த சட்டியில் போட்டு நல்லா வதக்கிடுங்க. கீரை நல்லா அந்த அளவுக்கு வதங்கி கொஞ்சம் சுருண்டு வரும் இல்லையா, அந்த அளவுக்கு இதை நீங்கள் வதக்கிக்கோங்க. இதுலேயே ஓரளவு வதங்கிருச்சு அப்படின்னா நம்ம குழம்புல வந்து கொஞ்ச நேரம் போட்டு வேக வச்சா போதும். ரொம்ப நேரம் வேக வைக்கணும்னு இல்லை. நல்லா கொதிக்கிற குழம்புல வந்து இந்த இளங்கீரையை நம்ம போடுறப்போ டக்குன்னு வந்து உங்களுக்கு வந்து வெந்து வந்துடும்.
இந்த முருங்கைக்கீரை வெள்ளை குழம்பு வந்து நீங்கள் முருங்கைக்கீரை போடாமல் இதே குழம்புலையே வந்து நீங்கள் தக்காளி பழம், கத்திரிக்காய் போட்டு செய்யலாம், வெண்டைக்காய் போட்டு செய்யலாம், வெறும் முருங்கைக்காய் போட்டு கூட செய்யலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்பு. ஏற்கனவே நம்ம சேனலில் வந்து வெள்ளை குழம்புங்கிற பேரில் ஒரு குழம்பு போட்டிருக்கோம் இல்லையா, கிட்டத்தட்ட அதே குழம்பு தான். ஆனால் அதில் வந்து முருங்கைக்கீரை எதுவும் போடாமல் இதில் வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணி நம்ம செய்கிறப்போ இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு இப்போ வதங்கினதுக்கப்புறம் நம்ம அந்த குழம்பு நல்லா கொதிச்சு வந்திருக்கா, அதில் வந்து இதை வந்து ஆட் பண்ணிடுறோம். இந்த இலையை வந்து அதுலேயே நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஏற்கனவே நம்ம வந்து கீரையை நல்லா வதக்கியிருக்கோம் அப்படிங்கிறதுனால குழம்புல போட்டு கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சுட்டு டக்குன்னு ஆஃப் பண்ணிடலாம். இது வெந்திருக்கா வேகலையாலாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை, டக்குன்னு வெந்துடும். ஏன்னா கொதிக்கிற குழம்புல தானே போடுறோம். ஸோ அதனால் டக்குன்னு வெந்து வந்துடும் உங்களுக்கு. நல்லா சூடான சாதத்தில் இந்த குழம்பு நல்லா ஊற்றிட்டு ஒரு காணப்பயிர் துவையல், அதாவது கொள்ளு துவையல் இருக்கு இல்லையா, அதிலே கருப்பாக இருக்கும் தெரியுமா, கருப்பு காணப்பயிறுன்னு சொல்லுவாங்க. அதை வறுத்து ஒரு துவையல் வச்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்குங்க. அப்படி இல்லைன்னா அப்பளம் கூட நீங்கள் தொட்டுக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு நீங்கள் வந்து இறக்கி விட்ருங்க. நல்லா சூடான சாதத்தில் நிறைய குழம்பு ரசம் அளவுக்கு ஊற்றிட்டு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.